சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் இந்த ஆலோசனைகள் எதுக்குன்னா ஏற்கனவே அறித்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் சந்திக்க சந்திக்க வேண்டும் பாராளுமன்றத்தை பற்றி நமது கருத்து என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது எனக்கு முழு அதிகாரம் தந்திருக்கிறார்கள் முடிவெடுப்பதற்கு அந்த கூட்டணி குறித்து கூட்டணி சேர்கிறோமா இல்லையா இந்த பாராளுமன்றத்தில் நமது நிலைப்பாடு என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் இதை பற்றி தான் பேசியிருக்காங்க நான் இன்னொரு பதினைஞ்சு நாட்டில் மீண்டும் உயர்மட்ட குழுவை தனிப்பட்ட முறையில் அழைத்து அந்த முடிவை தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நிர்வாகிகள் கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க அது வந்து உயர்மட்ட குழுவில் அந்த கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு அவங்க கருத்தை தனிப்பட்ட முறையில் நான் இன்னைக்குமே அவங்களை ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்கள் அங்கே ஒன்று பேசுகிறீங்க இதுதான் உங்கள் உறுதியாக நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்பேன் அந்த முடிவுக்கு ஏற்ப உயர்மட்டக்குழு அதை பதிவு செய்து நாங்கள் என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி நான் அந்த முடிவை எடுப்போம் தான் பேசிட்டு இருக்கோம் கூட்டணி இருக்கணுமா இல்லையா ஆதரவு தெரிவிக்கணுமா இல்லையா இல்லாட்டி இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பயணிப்போமா என்ற ஒரு முடிவை பதினைந்து நாட்களுக்கு தெரிவிப்போம் பேசிட்டு இருக்காங்க என்னுடைய கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றேன் அது கூடிய அவர்கள் உங்களுக்கு தெரியும் யார்கிட்ட பேசுறேன் அவங்களே சொல்லுவாங்க வாய்ப்பு இருப்பதை இருப்பதை எப்படி எடுக்க வேண்டாத முடிவை தான் ஆலோசிச்சிருக்கோம் கேட்குறாங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அந்த முடிவு வந்து அந்த முடிவின் பிரதிபலிப்பு அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும் ஆனால் அந்த முடிவு இப்போ எடுக்கிற முடிவு உறுதியாக இருக்கணும் பல முறை பல முடிவுகள் நாங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்தில் பதினாறு ஆண்டுகள் பயணித்திருக்கும் போது சில முடிவுகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை சில முடிவுகள் வந்து சாதகமாக இருந்திருக்கிறது எடுக்கின்ற முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி பயணிக்கும் போது சிறந்த முடிவு அமையணும் இனி நாம் எந்த இடத்துலையும் ஒரு சருக்குகள் இருக்கக்கூடாது என்ற முடிவு தான்

சொன்னாங்க என்னுடைய வாழ்த்துக்கள் மட்டும் சொல்ல முடியும் தற்சமயம் படிக்கிறதில்ல இரட்டடிப்பு செய்யறாங்க நீங்க சரியா படிக்கிறது இல்லை நீங்க ஆபீஸ் நாளைக்கு காலையில் வந்து உட்காந்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ நாள் என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு தெரியும் அதாவது செய்திகள் வராமல் இருந்ததுக்கு நான் காரணம் இல்லை நான் பத்திரிக்கை நடத்தியிருந்தேன்னா நான் சேனல் நடத்தியிருந்தேன் அந்த செய்தி டெய்லி வந்துடும் அறிவுரை சொல்ல முடியாது கட்சி ஆரம்பிச்சு ஏற்கனவே அன்றைக்கி சொல்லியிருந்தேன் நான் ஒரு அண்மையிலே ஒரு காணொலியில் வந்து நான் பேசும்போது சொல்லியிருந்தேன் அதாவது நல்லா கலந்து ஆலோசித்து தீர்க்கமான முடிவு எடுத்த பிறகு ஒரு எம்கிருப்பான்னு நினைக்கின்றேன் அவருக்கு என் வாழ்த்துக்கள் சொல்ல இப்போ அதுதான் தொடரும் அதான் சொல்லிட்டு இருக்கேன் ஆலோசனை கூட்டம் முடிவு பண்ணிருக்கோம் ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க மறுபடியும் இந்த தீர ஆலோசித்து இந்த தடவை எடுக்கின்ற முடிவு சிறந்த முடிவாக இருக்கணும் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் எனக்கு நாலு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் இப்போ பாராளுமன்றத்தில் போட்டியிட்ட வேண்டுமா வேண்டாமா என்பதை நாங்கள் ஒன்றும் முடிவு செய்யவில்லை ஆனால் சிலர் பேசி கொண்டிருக்கிறார்கள் அதை நான் அந்த பேச்சுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பதையும் அவரை வந்து இன்னொரு பத்து நாளில் தெரிஞ்சுக்கிட்ட போய் முடிவு எடுத்து சொல்லும் திமுக தரப்பு எந்த தரப்பு வரலையே திமுக தரப்பில் வரல திமுக தரப்பில் வரல

நீங்கள் அதான் பத்திரிக்கை படிக்கிறது பாஸ் நான் வந்து எந்தெந்த புயல் வந்தது நான் போயிருக்கேன் இந்த ஒரு தடவை நான் வெளிநாட்டில் இருந்த ஒரே காரணத்திற்காக நான் நேரடியாக போக முடியாமல் போயிடுச்சு வந்தோம் அன்பு சகோதரர் புரட்சி கலைஞர் மறைந்து விட்டார் அதுக்கே நான் இங்கே இல்லை அதுக்கப்புறம் வந்திருக்கேன் தொடர்ந்து படப்பிடிப்பு இப்போ நான் வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்போ என்ன வரீங்கன்னு கேட்டக்கூடாது அதுக்கான இன்னைக்கும் அது முடிவெடுத்து இன்னொரு பத்து நாளில் போய் ஏற்கனவே எந்தெந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த குடும்பத்திற்கு சென்று நேரில் கண்டு செய்ய வேண்டிய உதவி செய்வோம் என்று உறுதியளித்திருக்கின்றேன் அது நடைபெறும் இப்ப போய் போடுங்க சொன்னது போட்டுருங்க போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்பப்பா நாங்கள் சொல்றோம் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறோம் நேரம் எல்லாம் போயிடுச்சு என்ன பண்றேன் நீங்க கேட்கறது வந்து ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கேன் மாத்தி மாற்றி போட்டுக்கிறீங்க எங்களை வந்து கேட்கும் போது சொல்லுவோம் நீங்கள் சொல்லுங்க மாதம் ஒரு முறை முதலமைச்சரை போல் நீங்கள் செயல்பட்டு மாதம் ஒரு முறை எங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுங்க நான் கொடுத்துருவோம் கண்டிப்பாக ஊழல் மிகுந்த கலாச்சாரம் இருக்கு நான் நல்லபடியாக பார்த்துட்டேன் மதவாதம் எனக்கு தெரியல ராமர் கோயில் பத்தி அரசியல் பண்ற யார் பண்றா யார் பண்றா யார் கேட்கணும் தெரியல பஸ் கேள்வி கேட்பார் யார் என்று தெரிந்தால் உங்களை பார்த்து பதில் சொல்லலாம் காமிக்கிறீங்க சார் அதானே ராமர் கோயிலை பற்றி யார் அரசியல் செய்கிறார் பிஜேபி அரசியல் பண்றாங்களா கோயில் கட்டுறாங்களா கோயில் கட்டியிருக்காங்க அது அரசியல் பண்றாங்கன்னா தேர்தல் வரும்போது தெரியும் சார் இடைக்கால வரவேற்று அறிக்கை கொடுத்தாச்சுப்பா படிக்கலு நினைக்கிறேன் சில பேரீங்க வரவேற்று இருக்கிறேன் இல்லையா நான் வரவேற்றது காரணம் இருக்குது பஸ் வந்து இடைக்கால பட்ஜெட் தானே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னு பார்ப்போம் ஏன்னா அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அவங்க எந்த சலுகைகளும் இல்லைன்னு சொல்கிறாங்க ஒரு முற்போக்கு சிந்தனையாக பண்ணுறாங்க நான் நினைக்கிறேன் ஏன்னா வருங்காலத்து எப்படி இருக்கணும் எக்கனாமிக் கண்டிஷன் வந்து ஃபோர்டீன் லேக் ஆல்ரெடி நம்ம வந்து டெபிசிட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அது எப்படி நிவர்த்தி பண்ண வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படுகிறார் என்று என்னுடைய கருத்து மற்றவர்கள் கருத்து சொல்லுவாங்க கருத்து சொல்வார்கள் நான் என்னுடைய கருத்து தான் அது சூடு பிடிக்கிறது எப்போ தெரியும் நான் பஸ் களத்துக்கு போக தான் தெரியும் ஏன்னா மற்றவர்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆண்டு முதல் நான் வந்து பிரச்சாரத்தில் இருந்திருக்க முதல்ல எந்த ஒரு இயக்கத்திலும் என்னை இணைத்துக் கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் டிஎம்சி தமாகவா இருக்கும்போது அவங்களுக்காக நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் நாற்பது நாட்களுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் அப்போ நீங்களாம் யாரும் இருந்திருக்க மாட்டீங்க உங்களுக்கு தான் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது ஆனால் இருந்து நீங்கள் அவருக்கு தெரியலப்பா சகோதரருக்கு என்னுடைய உழைப்பு சைக்கிள் எப்படி காமிச்சேன் தாமரோட கூட்டுறதுன்னு தாமரை சின்னது எப்படி காமிச்சேன் என்னுடைய உழைப்பு வந்து ஏதோ சாதாரணமாக இன்னைக்கு வந்து கட்சித் துவங்கி நாளைக்கு முதலமைச்சரான எண்ணம் எனக்கு கிடையாது நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் அந்த உழைப்பு தெரிகின்ற காலம் கணிந்து வருகிறது நீங்கள் பார்ப்பீங்க ஒரு நாள் நான் வந்து எங்கே போய் உட்காரணும் அங்கே உட்காருன்னு உங்களுக்கு தெரியும் அப்போ

எது உண்மை இருந்தால் அவங்க சந்திச்சுகுவாங்க அதுக்கு நான் என்ன கருத்து சொல்றேன் சமத்துவ மக்கள் கட்சிங்கிறது வீட்டுல இன்கம் பாக் ரேட் வந்துச்சு போய் மற்ற கட்சி தலைவர்லாம் எல்லாம் கருத்து நல்ல செய்தி அது பார்ப்போம் பரிசீலனை பண்ணுவோம் நீங்க தான் கேட்டி ஆறுமா கேளு எனக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர் ஏற்ற தாழ்வு ஏழை பணக்காரன் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் தான் ஆனால் எனக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படிலாம் எனக்கு எந்த வெண்ணமும் கிடையாது எல்லாருமே சமம் நினைக்கிறேன் நான் சமத்துவ கட்சியின் தலைவன் அதனால எல்லாரும் சமம் நினைக்கிறேன் வாய்ப்பு வந்து எப்படி இருக்கு அதை பத்தி தான் வாய்ப்பு வந்து அவங்க கேட்டாலும் குடும்பம் கட்சியில வந்து யார் நிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ ஒருவேளை முடிவு எடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன் எங்களுக்கு ஒரு அஞ்சு தொகுதியே கொடுத்துட்டாங்க நில்லுங்க இந்த கட்சியோட சேர்ந்து சொல்லிட்டாங்க அப்ப நிச்சயமா எல்லாருக்கும் வாய்ப்பு தரத்துக்கான முயற்சி கண்டிப்பா எடுத்தேன் செயற்பாடுகள் தான் இப்போ வந்து ஒரு அமைச்சர் வந்து ஜெயிலில் இருக்கார் முன்னொரு அமைச்சர் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க இதையெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் இதெல்லாம் ஊழல் செய்யலை அப்படின்னு நிரூபிக்கிறோம் அது செய்யாமல் போகும்போது மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க ரெண்டாவது இன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்கு அதை பற்றி யாரும் பேசலை ஏன்னா முக்கியமான தீர்மானம் என்ன போட்டிருக்குனா இந்த வெள்ள நிவாரணத்துக்காக அனைவருக்கும் கொடுத்துருக்காங்க தென்காசி பகுதியில் வந்து வெள்ள நீரால் யாரும் பாதிக்கப்படவில்லை அவர்களும் பணம் போய் சேருது அதை வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு கொடுத்துருந்தா சிறப்பாக இருக்குன்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கும் ஸோ இந்த மாதிரி சிந்தனை உள்ளவன் தான்ண்ணா தினமும் போயிட்டு ப்ரெசை சந்திச்சு நம்ம கேமரா வந்து என் பின்னாடி தலைக்கு பின்னாடி கேமரா வச்சு யூடியூப்க்காக கண்டென்ட் கொடுக்குறோம் நான் இல்லை நான் எப்போ வந்து நியாயமாக சொல்லணுமோ அந்த கருத்தில் சொல்வேன் எப்போ வேலை செய்யணும் செய்வேன் கோவிட் டைமில் கூட ஒரு இந்த தம்பி சகோதரர் வீட்டுக்கு போய் அஞ்சு லட்சம் கேஷ் கொடுத்துட்டு வந்தேன் அப்போ அதெல்லாம் யார் வராது ஏன்னா சரத்குமார் செஞ்சால் வெளியே வராது நான் வந்து பல உதவிகள் செய்யும்போது நீங்களே இல்லைன்னு சொன்னது காரணம் என்ன சோசியல் மீடியாவிலேயும் அப்படி கிடையாது சரி எல்லாம் அஞ்சு லட்சம் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தாலே பதிவு படிக்கிறாங்க நான் கொடுத்தது கோடிக்கணக்கில் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அதனால் இன்றைக்கே வந்து இறைவன் எனக்கு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்து நிம்மதியாக அமர வைத்திருக்கிறான் ஆனால் என்னுடைய உழைப்பு என்னுடைய உள்ளத்திற்கு தெரியும் நான் எவ்வளோ தூரம் மக்களுக்காக சேவை செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியும் என் சகோதரர்களுக்கு தெரியும் அதனால் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது நிறையா பண்ணியாச்சு ரசிகப்பட்ட காலத்தில் வந்து டெய்லி ரெண்டு மணிக்கு வரை இரவு வரைக்கும் உட்காந்து கிட்னி ட்ரான்ஸ்பிளான் எவ்வளோ கொடுக்கலாம் இவருக்கு வந்து தையல் மிஷின் வேணுமா எவ்வளோ கொடுக்கலாம் அப்படியே தையல் மிஷின் கொடுக்கின்ற ஒரு இதே வரத்துக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன் லேப்டாப் இவங்களுக்கு அரசு திங்க் பட்ருக்கு முன்னாடி லேப்டாப் கொடுத்துருக்கேன் ஸோ இதெல்லாம் தெரியாது இல்லையா இதை நான் தோண்டி எடுத்து ஓப்பன் சோர்ஸில் இருந்தால் எடுத்து எல்லாத்துக்கும் திருப்பி போட வேண்டிய நிலைமை எனக்கு கிடையாதுன்றான் நான் மற்றவங்கள்ட்ட அதிகமாக உழைத்தவன் எல்லாருக்கும் முன்னாடி வந்து தேர்தல் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் டிஎம்கே டிஎம்சி கம்பைன் இருக்கும்போது நான் சொல்லிக்கிறேன் இன்றைக்கி இன்னைக்கு வந்துடும் நல்ல செய்தி அதனால சொல்கிறேன் நான் மட்டும் இருபத்தஞ்சி சீட்டுக்கு இருந்தால் கலைஞர் கொடுத்துருப்பார் அப்போ என் கட்சி வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கப்போ அந்த மாதிரி எண்ணமே இல்லை அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே எதுக்கணும்னு நினச்சேன் பிரச்சாரம் பண்ண நாற்பது நாட்கள் பண்ணேன் பதினஞ்சாவது நாள் தொண்டை கட்டிக்குச்சு பீட்டர் அல்பான்ஸ் வந்தார் காங்கிரஸ் முன்னணி தலைவர் வந்தாங்க என்னை வந்து ஐயோ சீக்கிரம் குணமானமேன்னு சொல்லி டாக்டர்லாம் கூப்பிட்டு வந்தாங்க அப்போயும் தொடர்ந்து பரி பண்ணேன் மூணு மணிக்கு மூணு மணிக்கு படிப்பேன் அஞ்சு மணிக்கு எதிரிச்சு பிரச்சாரம் போவேன் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் சுகவனம் வந்து வெற்றி பெறுவார் ஜெயலலிதா எதிரன்னு சொன்னேன் கலைஞர்கிட்ட போய் சொன்னேன் இதெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது உழைப்பு என்ன மாதிரி உழைப்பு யாருக்கும் கிடையாது சேலஞ்ச் பண்ணுற யாராச்சும் என்ன மாதிரி உழைக்க ஆனால் என் உழைப்பு எனக்கு தெரியும் ப்ரூவ் பண்ணுற நிலைமையில் நான் இல்லை மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க ஒன் ஃபைன் வில் கம் சரத்குமார் இஸ் அ லீடர் ட்ரூ லீடர்னு தெரியும்